ஓசூரில் திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் திமுக சார்பில் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் விழா திமுகவினர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்பட்டனர். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக செயலாளரும் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினருமான ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ, ஓசூர் மாநகராட்சி மேயரும் திமுக மாநகர செயலாளருமான மேயர் எஸ் ஏ சத்யா உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் தாலுகா அலுவலக சாலை சந்திப்பில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதேபோன்று திராவிட கழக மாவட்ட தலைவர் வனவேந்தன் தலைமையிலான திராவிட கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பர்கூர், போச்சம்பள்ளி, சூளகிரி, ஓசூர், தேன்கனிக்கோட்டை, ராயக்கோட்டை, மத்தூர், ஊத்தங்கரை உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் திமுகவினர் அதிமுகவினர் அண்ணா பிறந்த நாளை உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.